ரம்யாவிற்கு எரிச்சல். கணவன் மனைவி சம்பாதிக்கிறோம். 2 பிள்ளைகள் வைத்திருக்கிறோம். பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக இப்போதே வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்க்கலாம் என்றால் மாமனார் விடுவதில்லை. இதென்ன கூட்டு பொரியல் இல்லாமல் சாம்பார் ரசம் குதிப்பார். அவருக்கு வாரம் 2 நாட்களாவது கறி மீன் தினமும் முட்டை வேண்டும். இதில் கொஞ்சம் குறைந்தாலும் வயசான காலத்தில் என் பொண்டாட்டியும் நானும் வயிறார சாப்பிட்டு நிம்மதியாக போய் சேரணும்ல என்று இந்த வாய் ருசி வக்காலத்து பேச்சு கோணல் காரணம். மாதம் தவறாமல் அவர் ஓய்வூதிய பணத்தையும் கொடுக்கிறார் இல்லை, அதான் இப்படி கேட்க வைக்குது. இது சரி வராது, தனி கொடுத்தனம் போய்விட வேண்டியதான் முடிவெடுத்து மாமனார் மாமியார் இருக்கும் அறையை நெருங்கினாள். உள்ளே அவர்கள் பேச்சு காதில் விழுந்தது. இருந்தாலும் நீங்கள் செய்கிறது சரியில்லை, வீட்டில் சிக்கனமாக செலவு செய்ய விடமாட்டிக்கிறீங்க மாமியார் குரல். அடி போடி போக்கத்தவளே, என் மனசு புரியாமல் பேசுகிற. என்ன உங்கள் மனசு பெரிய பொல்லாத மனசு? தின்னு சலிச்சு வாழ்ந்து முடித்த நமக்கு ஏண்டி நாக்கு ருசி? அப்புறம் எல்லாம் நம்ம மகன் மருமகள் பேர பிள்ளைங்களுக்கு தான். புரியலை. நம்ம மகன் மருமக சின்னஞ்சிறுசுக, பேரன் பிள்ளைய வளரும் குழந்தைங்க. இந்த வயசில் நல்லா சாப்பிட்டாதான் பிற்காலத்தில் நம்ம வயசுலேயும் அவங்க நல்லா இருப்பாங்க. இப்போவே எதிர்கால தேவைக்கு வேணும், பிள்ளைங்க படிப்புக்கு வேணும், அதுக்கு வேணும், இதுக்கு வேணும்னு சிக்கனம் கடைப்பிடிக்கிறேன்னு வயிற்றை கட்டினா பிற்காலத்தில் எப்படி ஆரோக்கியமாக இருப்பாங்க? நோய் நொடி வந்து சேர்த்ததெல்லாம் அதுக்கே செலவு செய்யும்படி ஆகும். இந்த காலத்தில் எல்லாம் இப்படித்தான் நடக்குது. இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் என் ஓய்வூதிய பணத்தையும் கொடுத்து செலவழிக்க வைக்கிறேன். சிக்கனமாக இருக்க வேண்டியதுதான். அதுக்காக சாப்பாட்டில் கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. நம்ம மக்கள் பேர பிள்ளைங்க நல்லா சாப்பிடணுன்னு தான் எனக்கு வாரம் 2 முறை கறி, கவுச்சி தினம் முட்டை வேணும்னு அடம். இப்போ புரியுதா? சொல்லி சிரித்தார் சிங்காரம். தன் மாமனாரின் மனசு புரிந்த ரம்யா மனம் மாறி திரும்பினாள்.